நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தென்னை மரத்தில் வந்து வெள்ளை ஈக்கள் சொல்கிற ஒரு நோய் வந்து பரவுங்க. அந்த வெள்ளை ஈக்கள் நோயை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்துறது, அதற்கான கட்டுப்படுத்துறது முறைகளுமே வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. கிளியராக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியா ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தென் பகுதியில் வந்து தென்னை மரங்கள் வந்து அதிகமாக வந்து பயிரிடப்படுற ஒரு பயிருமே வந்து தென்னை மரம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். தென்னை மரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணூறுக்கு மேற்பட்ட பூச்சி தாக்கல் வந்து அதில் வந்து கண்டிப்பாக வந்து படுந்தாங்க சொல்லணும். எக்கச்சக்கமான நோய்கள் வந்து தென்னை மரத்தில் வந்து தற்போதைக்கு வந்து கொண்டு தாங்க இருக்குதுன்னு சொல்லணும். ஒரு குழந்தையை கூட வந்து நம்ம பெற்று என்று நம்ம வந்து வளர்த்துடலாம் சொல்லுவாங்க. ஒரு தென்னை மரத்தை வளர்க்குறதுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக தாங்க இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன் வண்டு, சிம்பான் சிலந்தி, கழுந்தலை புழு, இந்த மாதிரிப்பட்ட கருந்தலை புழு எக்கச்சக்கமான பேர் வந்து இந்த இதில் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உள்ள புழுக்கள் வந்து அந்த குருந்து பகுதியில் வந்துடுச்சுனாலே அந்த தென்னை மரம் வந்து முடிஞ்சிச்சுன்னு அர்த்தங்க. அதாங்க உண்மையான இது. அதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து நம்ம வந்து ஏதாச்சும் நீங்கள் தைலமோ ஏதாவது ஊற்றி நீங்கள் வந்து அதை காப்பாற்றினா மட்டும்தாங்க காப்பாற்ற முடியும். நம்ம தற்போதைக்கு வந்து வெள்ளை ஈக்கானது பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து வண்டுக்கான இது வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம், புழுக்கு வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம் வீடியோக்கள் வந்து நம்ம பார்க்கலாங்க. வெள்ளை ஈக்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து எல்லா தென்னை மரத்துலையுமே வந்து அது கண்டிப்பாக வந்து வறட்சி காலத்தில் வந்து வர்றது வந்து குறிப்பிடத்தக்கதாங்க நம்ம சொல்லி ஆகணும். இது வந்து மகசூல் தன்மை மற்றும் அந்த சாறை உறிஞ்சி அதோட வளர்ச்சியை வந்து குன்றுறதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் அதிகம் தாங்க சொல்லியிருக்காங்க. வறட்சியான காலநிலை மற்றும் அதிக வெப்பம் நிலைய சூழ்நிலையில் வந்து இது வந்து உயிர் வாழக்கூடன்னு சொல்லியிருக்காங்க. பல்வகை தாவரங்களை வந்து தாக்கி சேதப்படுத்திய அந்த வெள்ளை ஈக்கள் வந்து தென்னை மரத்தில் வந்து மறைமுகமாக வந்து அடி இலை இலை பகுதியில் வந்து அது வந்து உரு ஊடுருவுங்க. ஊடுருவி சாறுகளை வந்து மிதமாக வந்து அது குடிக்க தொடங்கி பின்னர் வந்து அந்த அடி இலைகள் வந்து மஞ்சள் நிறப்படிச்சு பின்னர் வந்து கருக தொடங்கி அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கருகியே போயிருங்க. வெள்ளை ஈக்கள் வந்து தென்னை இலைகள் வந்து அடிப்பரப்பில் இருந்து கொண்டு சாறை வந்து உறிஞ்சும் போது சில நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுகளுக்கு ஒரு ஜெல் மாதிரிப்பட்ட ஒரு இதை வந்து அது வந்து வெளிப்படுத்துங்க. அந்த ஜெல்லு வந்து அதுக்கு மேலே பட்டு அந்த இலை ஃபுல்லாகவே வந்து கருப்பு நிறமாக மாறிடுங்க. அந்த கருப்பு நிறமாக மாறும்போது அந்த தென்னை ஓலைகளில் வந்து ஒளிச்சேர்க்கை வந்து தடைப்பட்டு பயிர் வளர்ச்சி வந்து குன்றி விடுங்க. பாதிக்கப்பட்ட பயிர் வந்து முழுவதுமே வந்து இறந்து விடுவதில்லை. சிலவற்றில் வந்து காற்றின் திசைகளை வந்து எளிதில் வந்து பரப்பி பின்னர் வந்து வேறு தோட்டத்துக்கு வந்து இந்த ஈக்கள் வந்து சென்று விடுங்க. ஒவ்வொரு தென்னை மரத்துலேயுமே வந்து அது இருந்துச்சுன்னா அடுத்து அது வந்து இனப்பெருக்கம் பண்ணி பின்னர் வேறு வேறு தென்னை மரத்துக்கு வந்து இதர பயிர்களுக்குமே வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளை ஈக்கள் வந்து தாக்கம் அதிக அளவில் இருக்கும்போது இலைகளில் வந்து ஊட்டமில்லாத மஞ்சள் நிறம் வந்து மாறிவிடுந்தாங்க சொல்லியிருக்காங்க. அதனை தென்னை ரகங்களில் தென்னை ரகங்களில் வந்து எல்லா தென்னை ரகங்களையும் வந்து மோஸ்ட்லியாக வந்து அந்த வெள்ளை ஈக்கள் வந்து காணப்படாதுங்க. சில வச்சில் தாங்க காணப்படும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுக்காட் ஆரஞ்சு குட்டை, மலேசியன் மஞ்சள் குட்டை, மலேசியன் பச்சை குட்டை, குட்டை ரகங்களில் வந்து குட்டை எக்ஸ், நெட்டை, வீரியம், ஒட்டு இந்த மாதிரிப்பட்ட ரகங்களில் வந்து அதிக அளவில் வந்து தாக்குகள் வந்து ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. நாட்டு தெங்கில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து இந்த வெள்ளை ஈக்கள் வந்து தாக்கி வராதுங்க. ஆனால் தாக்கி வந்தாலுமே வந்து நீங்கள் சிறிது நேரத்திலேயே வந்து அதை வந்து கட்டுப்படுத்திடலாங்க நம்ம சொல்லலாம். மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா நான்கு வகையான வெள்ளை ஈக்கள் இருக்குங்க. ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈ, பொன் டார்ஸ் கூடு கட்டும் வெள்ளை ஈ, நியூ நியோட் ரோபிக்கல் கூடு கட்டும் வெள்ளை ஈக்கள், ஓரியண்டல் ஃபார்ம் வெள்ளை ஈக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாலு நாலு ஈக்களுமே வந்து கட்டுப்படுத்துறதுக்கான முறை வந்து எப்படி, இந்த நாலு ஈக்களுமே வந்து எந்த ஈன்னு அப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க. ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முட்டைகள் வந்து இலைகளின் அடிப்பகுதியில் சுருளாக வந்து நீள்வட்ட வடிவில் இருக்கும். முட்டைகள் மீது வந்து வெள்ளை பூச்சிகள் வந்து படிந்து காணப்படுங்க. இளங்குஞ்சிகள் வட்ட வடிவில் தட்டையாக ஊசி போன்ற வாய் அமைப்புடன் காணப்படும். நகரும் தன்மை உடையதுங்க. முதிர்ந்த ஈக்கள் வந்து ஓலைகளின் அடிப்பரப்பில் கூட்டம் கூட்டமாக வந்து காணப்படுங்க. இது வந்து ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈக்களோட அறிகுறிங்க. பொன் டார்ஸ் கூடு கட்டும் வெள்ளை ஈக்கான அறிகுறி பார்த்தீங்கன்னா முட்டை குவியல்கள் பறவை கூடுகள் போன்று காணப்படும். வளர்ந்த வெள்ளை ஈக்களின் முன் இறக்கைகள் சாம்பல் நிற சாய்ந்த பட்டைகள் கொண்டிருக்கும். ரூகோஸ் வெள்ளை ஈக்களை விட அளவில் சிறியதாக இருக்குங்க. அடுத்தபடியாக வந்து நியூ ட்ரோபிக்கல் கூடு கட்டும் வெள்ளை ஈக்களை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை குவியல்கள் நெய்யப்பட்ட கூடுகள் போன்று காணப்படும். ஈக்களின் முன் இறக்கையின் பட்டைகள் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓரியண்டல் ஃபார்ம் வெள்ளை ஈ வந்து இளம் பருவத்தில் கருப்பு நிறத்தில் காணப்படும். முழு வளர்ச்சி அடைந்த ஈக்கள் வந்து இறக்கைகள் கூரை போன்று காணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான முறையில் வந்து நீங்கள் வந்து இயற்கை முறையில் வந்து எப்படி வந்து கட்டுப்படுத்தலாம். சிலவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தைலம் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட இன்செக்டிசைட் நீங்கள் அடிச்சிங்கன்னா அந்த தென்னை மரத்துக்கும் கேடு, அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து நல்ல பூச்சிகளுமே வந்து அதை அழித்து விடுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு இயற்கை முறையில் வந்து வழிகள் கொடுத்துருக்காங்க. இயற்கை முறை வழி, செயற்கை முறை வழி நம்ம பார்க்கலாங்க. இயற்கை முறை வழி நீங்கள் பார்த்தீங்கன்னா முதிர்ந்த வெள்ளை ஈக்கள் வந்து நடமாட்டத்தை வந்து கண்காணித்து ஏக்கருக்கு ஏழு முதல் பத்து என்ற அளவில் வந்து மஞ்சள் ஒட்டுப்பொறி வந்து வைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இப்பொறிகளை வந்து அதிக அளவில் வந்து பயன்படுத்தும் போது வந்து பூச்சிகளுடைய எண்ணிக்கையை வந்து குறைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து என்ன பார்த்தீங்கன்னா பூச்சிகளின் வளர்ச்சியை தடுக்க ஓலைகளின் அடிப்புறத்தில் நன்கு படுமாறு தண்ணீர் பீச்சி அடிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. தண்ணீரை வந்து அடி ஓலையில் அடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட தோட்டங்களில் குரோசோஃபெர்லா இறை விலங்குகளை ஏக்கருக்கு நூ ஆயிரம் என்ற எண்ணிக்கையில் விட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இயற்கை எதிரியான என்கார்சியா என்ற ஒட்டுண்ணி குளவியை ஏக்கருக்கு நாற்பது குளவி என்ற அளவில் வந்து விட்டாலுமே கட்டுப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. வேப்ப எண்ணெய் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு முப்பது மில்லி அல்லது அசாட்ராக்சின் ஃபைவ் பர்சன்டேஜ் என்ற அளவில் வேளாண்மைக்கான சோப்பு நீருடன் கலந்து தென்னை ஓலையில் அடிப்புறத்தில் நன்கு படுமாறு தெளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. கரும்பூஞ்சானத்தை அகற்ற ஒரு லிட்டர் மைதாவினை ஐந்து லிட்டர் தண்ணீரில் வேக வைத்து பின்னர் அக்கலவையை இருபது லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
நன்மை செய்யும் இயற்கை எதிரிகளை அழித்து விடு அழை அழித்து விடும் ரசாயன பூச்சிக்கொல்லியை வந்து பயன்பாட்டிலும் முற்றிலுமே வந்து தவிர்க்கிறதுக்கு நம்ம இப்போ சொன்ன இந்த இயற்கை முறையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. செயற்கை முறை வந்து நீங்கள் பயன்படுத்துங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க. அசிட்டாமிப்ரைட் இருபது பர்சன்டேஜ் எஸ்பின்னு சொல்கிற மருந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தயோமெத்தெக்சம் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் டபிள்யூஜி அந்த மருந்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு மருந்துமே வந்து நீங்கள் ஒரு லிட்டர் வெள்ளத்துக்கு ஒரு கிராம் என்ற அளவில் வந்து நீங்கள் கரைசலை கரைசி அடி ஓலி பகுதியில் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒத்த ஒரு ஈ கூட காணாதுங்க. வெள்ளை ஈக்கள் எல்லாமே வந்து அகன்று விடுங்க. இது வந்து செயற்கை மூலம் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய நம்ம இன்செக்டிசைடு தாங்க. நம்ம இப்போ லாஸ்ட்டாக சொன்ன ரெண்டு மருந்துமே அசிட்டாமிப்ரைடும் உங்களுக்கு தயோமெத்தெக்சம் அப்படின்னு சொல்கிற மருந்துமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அசிட்டாமிப்ரைடுன்னு பார்த்தீங்கன்னா ஏசிஇ டிஏஎம்பி எம்ஐபிஆர்ஐடி இருபது பர்சன்டேஜ், தயமெத்தெக்சம் டிஹெச்ஐஓ எம்இ டிஹெச்ஓஎக்ஸ்ஏஎம் தயமெத்தெக்சம். இந்த ரெண்டு மருந்துமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணாலே கிளியராக வந்து நம்ம மாற்றிக்கலாங்க. ரெண்டுமே வந்து ரெண்டில் ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணால் போதுங்க. ஒன்றில் தயமெத்தெக்சம் இல்லைன்னா அசிட்டாமிப்ரைடு, ரெண்டில் எது வேணும் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாங்க.